திருவெண்காடு காசி ரெண்டுமே சமமான க்ஷேத்திரங்கள். என்னன்னு கேட்டேன்னா, காசியில கங்கை புனித நீர், அங்க போய் இந்த புனித நீர்ல தீர்த்தமாடி எம்பெருமானை வழிபாடு செய்தால் என்ன பலன்கள் கிடைக்குமோ அதே பலன்கள் இந்த திருவெண்காடு க்ஷேத்திரத்துல மூன்று குளங்களாக இருக்கு. அக்னி தீர்த்தம், சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம்னு மூணு தீர்த்தங்கள். இந்த மூணு தீர்த்தங்கள் எப்படி உருவாச்சு அப்படின்னு கேட்டேன்னா, நடராஜ பெருமான் பூலோகத்துல இந்த திருவெண்காடு ஸ்தலத்துல ஒன்பது தாண்டவங்கள் ஆடினார். நவதாண்டவ க்ஷேத்திரம் இது. ஸ்வேதகேது அப்படின்னு எட்டு வயது குழந்தைக்காக ஒன்பது தாண்டவங்கள் ஆடினார். சிதம்பரத்துல பதஞ்சலி வியாகிரபாதர் அப்படின்னு ரெண்டு பேருக்காக ஒரு தாண்டவம் ஆடினார். திருவெண்காடு க்ஷேத்திரத்தை ஒன்பது தாண்டவங்கள் ஆடினார். நவதாண்டவ க்ஷேத்திரம். இப்படி ஆனந்த தாண்டவம் ஆடி முடிக்கின்ற பொழுது எம்பெருமானுடைய கண்கள் மூன்று கண்கள், அக்னி, சூரியன், சந்திரன்னு, நெற்றிக்கண், வலதுகண், இடதுகண், இப்படி மூன்று கண்கள் சிவபெருமானுக்கு. அந்த மூன்று கண்கள்லேருந்து மூணு சொட்டு நீர் துளிகள் வந்து மூணு இடத்துல விழுந்ததா. அந்த மூன்று இடங்களும் மூன்று பிரவாகங்கள் குளங்களாக மாறியதாக வரலாறு சொல்லுகிறது. இந்த மூணு தீர்த்தத்துல குளிச்சுட்டு இங்க இருக்கக்கூடிய சிவனையும் பார்வதியும் வழிபாடு செய்தால் இதற்கு முன்பு மூணு ஜென்மாவில நாம செய்த பாவங்கள் அனைத்தும் விலகி போகும். நம்ம இந்து தர்மத்தினுடைய அடிப்படையே என்னன்னு கேட்டேன்னா, பூர்வ ஜென்மத்துல என்ன பண்ணோமோ என்ன விதைத்தோமோ அதுதான் இந்த ஜென்மத்துல நாம அறுவடை செய்வோம். பூர்வ ஜென்ம கர்ம வினையை பொறுத்துத்தான் நம்மளுடைய வாழ்க்கை முறை அமையும் என்பதுதான் இந்து தர்மம். அப்படி அந்த பூர்வ ஜென்மத்துல பாவங்கள் பண்ணியிருந்தால் அந்த பாவங்கள் எப்படி விலகி போகும் அப்படின்னு கேட்டேன்னா, இந்த திருவெண்காடு ஸ்தலத்துல வந்து இங்க இருக்கக்கூடிய மூணு தீர்த்தங்கள்ல நீராடி இங்க இருக்கக்கூடிய சிவபெருமான் ஸ்வேதாரண்யேஸ்வரரும் எம்பிராட்டி பிரம்ம வித்தையும் வழிபாடு செய்தால் இதற்கு முன்பு மூணு ஜென்மாவில நாம செய்த பாவங்கள் எல்லாம் விலகி போகும்.